ஸ்ரீ பிரம்ம ஶ்ரீ சதாசிவ ஞானேந்திர திருக்கோயில் அமைவிடம் ரெட்டில்ஸ் என்று கூறப்படுகின்ற நாரவாரிக்குப்பம் அருகில் பாடியநல்லூரில் அமைந்துள்ள திருக்கோயிலாகும்.
மனங்களில் வாழும் சிவனே, உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். சாந்தநாயகி சமேத ஆதிபுரீசனே, வெற்றிகள் தருவாய் தினமும். கருணாமூர்த்தியே புலியூர் உரைகின்றவா, ஆதிபுரீசாடும் நடராஜா. மனங்களில் வாழும் சிவனே, உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். தேவாதி தேவர்களும் அசுரரும் அமுது பெற, தேவாதி தேவர்களும் அசுரரும் அமுது பெற, திருப்பார் கடல் கடைந்தார், ஆலகால விஷம் கண்டார். விஷமது வெளி பரவ விண்ணோர்கள் உன்னிடமே. இறைவா இறைவா விஷமது வெளிப்பரவ விண்ணோர்கள் உன்னிடமே சரண் புக சங்கரனே நஞ்சுண்டேஸ்வரரானாய். பிரதோஷ திருநாளில் சிவனுனை நினைப்போர்க்கு பூர்வ ஜன்ம வினைகள் மாறும், வாழும் காலம் வளமாயாகும். பிரதோஷநாயகரே ஆதிபுரி சிவனாரே, மனங்களில் வாழும் சிவனே உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். தக்ஷன் செய்த யாகத்திலே அவிர்வாகம் தான் பெற்ற, தக்ஷன் செய்த யாகத்திலே அவிர்வாகம் தான் பெற்ற சந்திரனின் வினையறுத்தாய், மாறுதலை நீ உரைத்தாய். சந்திரனை தலையில் அணிந்து அபயம் நீ அளித்தாய். இறைவா இறைவா. சந்திரனை தலையில் அணிந்து அபயம் நீ அளித்தாய். அது முதல் அரகரனே சந்திரசேகரன் என ஆனாய். யமபயம் வரும்போதில் சிவனுனை துதிப்போர்க்கு காலன் செய்யும் விதி மாறும், ஆயுட்காலம் அதிகம் சேரும். பிறை சூடும் பெருமானே ஆதிபுரி சிவனாரே, மனங்களில் வாழும் சிவனே உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். சாந்தநாயகி சமேத ஆதிபுரீசனே, வெற்றிகள் தருவாய் தினமும். கருணாமூர்த்தியே புலியூர் உரைகின்றவா, ஆதிபுரீசாடும் நடராஜா, மனங்களில் வாழும் சிவனே உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். சாந்தநாயகி சமேத ஆதிபுரீசனே, வெற்றிகள் தருவாய் தினமும்.
கருணாமூர்த்தியே புலியூர் உரைகின்றவா, ஆதிபுரீசாடும் நடராஜா, மனங்களில் வாழும் சிவனே, உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். தேவாதி தேவர்களும் அசுரரும் அமுது பெற, தேவாதி தேவர்களும் அசுரரும் அமுது பெற, திருப்பார் கடல் கடைந்தார், ஆலகால விஷம் கண்டார். விஷமது வெளிப்பரவ விண்ணோர்கள் உன்னிடமே. இறைவா இறைவா, விஷமது வெளிப்பரவ விண்ணோர்கள் உன்னிடமே. சரண் புக சங்கரனே நஞ்சுண்டேஸ்வரரானாய். பிரதோஷ திருநாளில் சிவனுனை நினைப்போர்க்கு பூர்வ ஜன்ம வினைகள் மாறும், வாழும் காலம் வளமாயாகும். பிரதோஷநாயகரே ஆதிபுரி சிவனாரே, மனங்களில் வாழும் சிவனே, உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். உந்தன் மந்திர திருவடிகள் சரணம்.
ஸ்ரீ பிரம்ம சதாசிவ ஞானேந்திரர் சுவாமி வீட்டிலிருந்து வருகின்ற பக்தர்களுக்கு திருவருள் கூட்டுகிறார். காயத்ரி அம்மன் அனைத்து நலன்களையும் கூட்டி அருள்கிறார். இங்கே விநாயகர், முருகப்பெருமான் போன்ற சன்னதிகள் அமைந்துள்ளது. 18 சித்தர்கள் என்று கூறப்படும் சித்தர்கள் வழிபாடு இவ்வாலயத்திலே சிறப்பாக நடைபெற்று வருகின்றது.
நெஞ்சிலே உந்தன் நாமம் நின்றதே புலியூர் இறைவா, கண்ணிலே காணும் கோலம் உந்தன் நிழல்தானே புலியூர் இறைவா. நான் ஒரு பேதை, இங்கு நீதானே மேதை. நான் ஒரு பேதை, இங்கு நீதானே மேதை. ஹரனாரே சிவ சிவனே, ஐயாதி புரீசனே. ஹரனாரே சிவ சிவனே, ஐயாதி புரீசனே. நெஞ்சிலே உந்தன் நாமம் நின்றதே புலியூர் இறைவா, கண்ணிலே காணும் கோலம் உந்தன் நிழல்தானே புலியூர் இறைவா. உயிர் யாவும் உனக்குள்ளே இறைவா, ஊழிக்காலத்தில் வைத்தாயையா. உறங்காயோ எனச் சொல்லி இறைவா, நீயும் உறங்காமல் இருந்தாயையா. கண் தூங்கும் உயிரெல்லாம் உன்னுள்ளே உறைந்ததினால் கரு காத்து இருந்தாயையா. பிறப்புண்டு அதற்கெல்லாம் என்றான விதியதனால் பிறப்பித்து மகிழ்ந்தாயையா. ஹரனாரே சிவ சிவனே, ஐயாதி புரீசனே. ஹரநாரி சிவ சிவனே ஐயாதி புரீசனே. நெஞ்சிலே உந்தன் நாமம் நின்றதே புலியூர் இறைவா, கண்ணிலே காணும் கோலம் உந்தன் நிழல்தானே புலியூர் இறைவா.
குருமுனி என்று போற்றப்படுகின்ற அகத்திய பெருமான் சித்தர்களுக்கெல்லாம் சித்தர், முதல் சித்தர். அவர் வழி தொட்டு வாழ்ந்த சித்தர் பெருமக்கள் 18 சித்தர்கள் என்று சொல்லப்படுகின்ற போகர், காலங்கிநாதர், பாம்பாட்டி சித்தர் போன்றவர்கள் பல இன்னல்களை அடைந்தேதான் சிவபெருமானை நெருங்கியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சித்தர்கள் இங்கு வீற்றிருந்து வருகின்ற பக்தர்களின் குறைகளையும் அவர்களுடைய பாவதோஷங்களையும் நீக்கி அருள்பாலித்து வருகின்றனர். பக்தர்கள் இன்னும் அதிக அளவில் வந்து அவர்களுடைய குறைகளை போக்கிக் கொண்டு நல்வாழ்வு வாழ்வதற்கு வழி கிடைக்கும் என்பதை உணர்ந்து குறைகளை போக்கி இறை அருள் பெற வேண்டுகிறோம்.
அனலாய் எழுந்த சுடர் தீபம் அருணாச்சலத்தின் சிவயோகம் ஒளியாய் எழுந்த ஓங்காரம் உன் கோலம் என்றும் சிங்காரம்.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. குருவாய் அமர்ந்த சிவனே, குன்றாய் எழுந்த சிவனே, மலையாய் மலர்ந்த சிவனே, மண்ணாள வந்த சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. ஓம் எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே.
ஓம் எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே. உன் புகழ் செவிகளில் சேருதே, உள்ளம் பரவசமாகுதே. உன் புகழ் செவிகளில் சேருதே, உள்ளம் பரவசமாகுதே. நான் யாரென்றே நடமிடும் ஈசனே, நாகாபரணம் சூடிடும் வேஷனே, எங்கும் நிறைந்த சிவனே, எதிலும் உறைந்த சிவனே, எல்லாம் அறிந்த சிவனே, ஏழைக்கிறங்கும் சிவனே, உன்னை நினைந்து உருகும் எனக்கு அருள்வாய் அருணாச்சலனே.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே. கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பாடலும் பஜனையும் கேட்குதே. கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பாடலும் பஜனையும் கேட்குதே. சிவ சிவ என்றும் நாமமே சிந்தையில் இனிமை சேர்க்குதே. சிவ சிவ என்றும் நாமமே சிந்தையில் இனிமை சேர்க்குதே. தீயின் தூணாய் நிறைந்திடும் ஈசனே, லிங்கோத்பவனே, சோணை நிவாசனே, கனலாய் எழுந்த சிவனே, புனலாய் குளிர்ந்த சிவனே, மணலாய் மலர்ந்த சிவனே, காற்றாய் கலந்த சிவனே, வானாய் வளர்ந்து என்னில் நிறைந்து சுடரும் அருணாச்சலனே.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே.
அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே. குருவாய் அமர்ந்த சிவனே, குன்றாய் எழுந்த சிவனே, மலையாய் மலர்ந்த சிவனே, மண்ணாள வந்த சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே.
ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே, அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே. ஓம் எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே. ஓம் எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே. உன் புகழ் செவிகளில் சேருதே, உள்ளம் பரவசமாகுதே. உன் புகழ் செவிகளில் சேருதே, உள்ளம் பரவசமாகுதே. நான் யாரென்றே நடமிடும் ஈசனே, நாகாபரணம் சூடிடும் வேஷனே, எங்கும் நிறைந்த சிவனே, எதிலும் உறைந்த சிவனே, எல்லாம் அறிந்த சிவனே, ஏழைக்கிறங்கும் சிவனே, உன்னை நினைந்து உருகும் எனக்கு அருள்வாய் அருணாச்சலனே.